Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க, தார் ரோடு பேஸில் வாக்க போகிறோங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. 50 சென்ட்டுங்க, செம்மண் பூமிங்க, தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. ஒரே ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸ் வடக்கு பார்த்துருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமி, செழிப்பான ஏரியா தானுங்க. சுற்றி நல்லா விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவில் தான் இருக்குதுங்க. பக்கத்தில் வரைக்கும் நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தண்ணி சோர்ஸ் இந்த ஏரியா நல்லா இருக்குங்க. கிரவுண்டு வாட்டர் வந்து நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே 50 சென்ட் இருக்குதுங்க. இது உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இதோட பெரிய அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டு மேலேயே இந்த 50 சென்ட் இருக்குதுங்க. வடக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டியே வந்துடுதுங்க. ரோடு பேஸ் இந்த 50 சென்ட்டுக்கு 100 அடி வருங்க. தார் ரோடு பேஸ் 50 சென்ட்டுக்கு 100 அடி வந்துடுதுங்க. 50 சென்ட் தார் ரோடு பேஸில் குறைஞ்ச பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டிங்க. அருமையாக நடங்க. பக்கத்தில் சுற்றி வீடுகள்லாம் இருக்குதுங்க. நீங்கள் இந்த 50 சென்ட் வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு வீடே கட்டினாலும் வந்து பக்கத்தில் ஃபுல்லாக குடியிருக்கிறாங்க சுற்றியுமுங்க. சேஃப்டியான ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. மெயின் ரோடு 2 கிலோமீட்டர் ரீச் ஆகிடலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. 50 சென்ட்டுங்க. இந்த வரப்பு தான் பார்டருங்க. இந்த பூமியொட்டி நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வரப்பு தான் பார்டருங்க பூமிக்கு. எந்த சைடும் இழுக்காதுங்க. 100% வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் பாருங்க, நல்ல விவசாயங்க. பியூர் செம்மண்ணுங்க. இது உழவோட்டாமல் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு செம்மண் மாதிரி இருக்காதுங்க. பக்கத்தில் ஆண்டு பாருங்கள், பக்கத்தில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க. பாருங்கள், உழவு ஓட்டிக்கிறாங்க. நல்லா செம்மண் பூமி தானுங்க. 20 லட்ச ரூபா பட்ஜெட்டில் தார் ரோடு பேஸில் எங்கேயுமே 50 சென்ட் பூமி இல்லைங்க. இது ஒன்று தான் புதுசாக வந்திருக்குதுங்க. நீங்கள் இதை மிஸ் பண்ண வேண்டாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க.